ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜோசியர் ஜானகிராமை போய் பார்த்தனர் கமலியின் அம்மா அணுவும் அப்பா அருணும். மாப்பிள்ளை கணேஷ் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார். கை நிறைய சம்பளம் வாங்குகிறார். அனு, இந்த ஜாதகம் மட்டும் உன் பெண் கமலிக்கு பொருந்திட்டா ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான். ஏனென்றால் மாமியார் மாமனார் என்று யாரும் இல்லை மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளை தங்கை தனுஜா கல்யாணமாகி அமெரிக்காவில் இருக்கிறாள். 3 வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்தியா வருவாள். அப்படியே இந்தியா வந்தாலும் தனுஜாவின் கணவர் தருண் வீட்டில் எல்லாம் தங்க மாட்டார். ஹோட்டலில் ரூம் போட்டுத்தான் தங்குவார் தருண். எந்த அல்லை தொல்லையும் இல்லை கமலிக்கு அனு என்று சொன்னாள் அணுவின் தோழி அபிராமி. சரி அபி, நானும் அவரும் நாளை காலை ஜாதகம் பார்த்துவிட்டு வருகிறோம் என்று சொன்னாள் அனு. அதான் இப்பொழுது அனு அருண் இருவரும் ஜோசியர் ஜானகிராமிடம் பொருத்தம் பார்க்க வந்துள்ளனர். பொருத்தம் பார்த்த ஜோசியர் ஜானகிராம், 10 பொருத்தம் அருமையாக பொருந்தி இருக்கு ரெண்டு பேருக்குமே. இப்படி எங்கோ ஒன்றிரண்டு பேருக்குத்தான் அபூர்வமாக பொருந்தும். நல்ல முறையில் கல்யாணம் செய்யலாம் என்று எழுதி தந்தார் ஜோசியர் ஜானகிராம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க என்றாள் அனு. பார்ப்போம், இன்னும் மாப்பிள்ளை வந்து பெண் பார்க்கணுமே என்றார் அருண். என்னங்க, நம்ம கமலிக்கு என்னங்க குறை? 2 டிகிரி படிச்சிருக்கா. அவளும் கம்பெனியில் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா. கமலிக்கு பிறகு அவள் தம்பி கண்ணாதான் இப்போ +2 முடித்து காலேஜ் போகிறான் என்றாள் அனு. ஓகே ஓகே அனு, பார்ப்போம் என்றார் அருண். தன் தோழி அபியிடம் விஷயத்தை சொன்னாள் அனு. உங்க கமலி ரொம்ப அதிர்ஷ்டக்காரிதான் அனு என்றாள் அபி. மறுநாளே பெண் பார்க்க மாப்பிள்ளை கணேஷ் தன் மாமா மகேஷையும் அவர் மனைவி மாலாவையும் அழைத்து வந்தான். கமலியை மிகவும் பிடித்து விட்டது கணேஷுக்கு. உங்க பெண்ணுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்கள், அது போதும். கல்யாண செலவு ஆளுக்கு பாதி ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர் கணேஷின் மாமா மகேஷும் மாமி அத்தை மாலாவும். கல்யாண தேதி குறித்தார்கள். மாப்பிள்ளை கணேசும் கமலியும் தினம் காலை மாலை செல்போனில் பேசிக்கொண்டார்கள். அடிக்கடி இருவரும் சந்தித்தார்கள். ஒரு நாள் மாலை கமலிக்கு மாடர்ன் டிரஸ் வாங்கி தந்தான் கணேஷ். நாளை இதை நீ போட்டு வா கமலி என்றான் கணேஷ். முடியாது கணேஷ் என்றாள் கமலி. பிறகு கமலியின் தோளில் கை போட்டான் கணேஷ். உடனே கணேஷ் கையை விலக்கினாள் கமலி. என்ன கமலி, நாம் தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறோமே என்றான் கணேஷ். பொது இடத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளாதீர்கள், எதுவாக இருந்தாலும் கல்யாணத்திற்கு பிறகுதான் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள் கமலி. அன்றிலிருந்து இருவரும் பேசவில்லை. 2 நாட்களுக்கு பின் கணேஷ் தான் கமலி வீட்டுக்கே வந்தான். நான் வாங்கி தந்த மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வா கமலி, நாம் வெளியே போகலாம் என்று கமலியை அழைத்தான் கணேஷ். கமலியின் அருகில் சென்று அமர்ந்தான் கணேஷ். உடனே கமலி எழுந்து நின்று விட்டாள். என்ன மாப்பிள்ளை, என்ன கமலி, என்னாச்சு என்று கேட்டனர் அனு அருண் இருவரும். நடந்ததை சொன்னான் கணேஷ். பொது இடத்தில் 4 பேர் இருக்கும்போது என் தோளில் எப்படிம்மா அவர் கையை போடலாம்? இப்பவும் எப்படி நீங்கள் என் அருகில் வந்து உட்காரலாம்? மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் நான் போடவே மாட்டேன். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது கணேஷ். எங்க அம்மா அப்பா என்னை அப்படி வளர்க்கவே இல்லை. அம்மா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்மா என்று சொல்லிவிட்டாள் கமலி. ஏன் உங்க கமலி இப்படி இருக்கிறாள் என்று கேட்டான் கணேஷ். பின்னே என்னம்மா, எனக்கு பிடிக்கலை என்று நான் சொன்ன பிறகும் தான் செய்ததற்கு சாரி கூட கேட்கவில்லை கணேஷ். மறுபடியும் அவர் விருப்பப்படிதான் நான் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். இது எனக்கு பிடிக்கலைமா. நாம் இந்த காலத்தில் இருந்தாலும் நம் பண்பாடு கலாச்சாரத்திற்குத்தான் வெளிநாட்டினர் கூட நமக்கு மரியாதை தருகின்றார்கள். அதை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன்மா என்றாள் கமலி. அம்மா, இப்போதைக்கு எனக்கு எந்த கல்யாணமும் வேண்டாம்மா என்றாள் கமலி. வெரி குட் கமலி அக்கா என்றபடியே வந்தான் தம்பி கண்ணா.
நாம் ஃப்ரெண்ட்ஸுடன் 4 நாள் டூர் சென்று அப்பத்தான் வீட்டிற்கு வந்தான் கமலியின் தம்பி கண்ணா. அதை கேட்டுக்கொண்டே வந்த அனு, என்ன கமலி இப்படி செய்துட்டே என்று கேட்டாள் அபி, அனுவின் தோழி அபி. 10 பொருத்தம் உனக்கு நன்றாக பொருந்தியிருக்கு என்று ஜோசியர் சொன்னாரேம்மா என்று கேட்டாள் அபி, அனுவின் தோழி அபி. ஆன்ட்டி, 10 பொருத்தம் பொருந்தி இருந்தாலும் மனப்பொருத்தம் என்று ஒரு பொருத்தம் தான் மிகவும் முக்கியம். மனப்பொருத்தம் இல்லாமல் செய்யும் எந்த கல்யாணமும் 10 பொருத்தம் என்ன, 1000 பொருத்தம் இருந்தால் கூட அது நிலைத்து நிற்காது ஆன்ட்டி. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் அனுசரித்து செல்லும் குணமும் என்றும் எப்போதும் இருந்தால்தான் அவர்களின் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும் ஆன்ட்டி என்று சொன்னாள் கமலி. வெரி குட் அக்கா, சூப்பராக சொல்லிட்டேக்கா என்றான் கமலியின் தம்பி கண்ணா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.